வணக்கம் friends, welcome back to my channel. நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் சம்மந்த வீடியோ ஷேர் பண்ணிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Madras high court examiner reader, xerox operator, senior bailiff, junior பேலிஃப்கான exam வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கான மார்க்ஸுமே அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் செலெக்ஷன் லிஸ்ட் அண்ட் கட் ஆஃப்காக வெயிட் பண்ணிருப்பீங்க. ஸோ அந்த selection list and cut off வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இயரிங் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ Madras high court வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸ் ரிலேட்டடான வெப்சைட்டில் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ அதில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ என்னென்னா நெக்ஸ்ட் இயரிங்க்கான டேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணாமல் தள்ளி வச்சுருந்தாங்களா. ஸோ ஃபர்ஸ்ட் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா அதாவது நவம்பர் 7 அன்னைக்கு மண்டே அன்னைக்கு இருந்துச்சு. ஸோ அந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இயரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் பற்றின எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. அதாவது பார்த்திங்கன்னா அந்த கேஸே வந்து நடக்கலை. ஸோ அதனால தான் வந்து நெக்ஸ்ட்டு கேஸ் வந்து நெக்ஸ்ட் ஹியரிங்க்கு வந்து டேட் மென்ஷன் பண்ணாமல் தள்ளி வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கான ஹியரிங் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நவம்பர் 15 அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராசஸ் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிச்சுன்னா, ஸோ இந்த ஹியரிங் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிச்சுன்னா மேபி நெக்ஸ்ட் வீக், அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் வந்து இந்த வீக்குள்ளே கண்டிப்பாக வந்து selection list and cut off marks வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ நாளைக்கு நடக்க இருக்கிற ஹியரிங்கில் வந்து என்ன சொல்கிறாங்க, என்ன வந்து கேஸ் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து நம்மளுக்கு வந்து அப்டேட் கிடச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக டிசம்பர் எண்டுக்குள்ளே இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு ஸோ டிசம்பரில் வந்து கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணுவீங்க. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 2023 நீங்கள் வந்து கண்டிப்பாக வேலைக்கு போவீங்க, அது 100% ஷுவர். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, நல்லதே நினைப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அப்டேட்ஸ் சொன்னால் மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் thanks for வாட்சிங்.